அவர் இப்போ பார்க்குறாரு அவரெல்லாம் முறைக்கிறாருங்க எவ்வளோ பேச்சை கேட்டிருப்போம் என் பேச்சு ஒரு உயிரவே காப்பாத்திருக்கு சா நல்லா கைதட்டுங்க ஆ நல்லா க நான் சொன்னேன் அவ்வளோ நல்லா பேசினேனா என் கருத்துவம் உயிரை காப்பாற்றுச்சா என்னுடைய சிந்தனை என் உயிரை காப்பாற்றினேன் அவன் சொன்னேன் இவ்வளோ மோசமாக பேசுகிறேன் நீ எல்லாம் உயிரோடு இருக்கும்போது நான் எதுக்குடா சாகணும்னா நான் இப்போ அரை கைதட்ட சொன்னேன் அப்படி ஒரு சந்தோஷம் ஒருத்தன் கேவலப்பட்டா உங்க உண்மையில அப்படியா சார் அவரும் சந்தோஷம் தான் இப்ப யாராவது கீழே விழுந்துட்டாங்கன்னு போய் தண்ணி எடுத்து கொடுப்பாங்க போட்டோ ஆயிடுச்சு இன்றைக்கு ஒரு விபத்து ரத்த வெள்ளத்தில் ஒருவர் அப்படின்னு ஒரு ஸ்டேட்டஸ் போடுறேன் போட்டோ போட்டு பேஸ்புக்கில் போட்டான் ஆமா பூராமே செத்த கிழவிக்கெல்லாம் போட்டோ போடுறாங்க கிளவியோட கடைசி செல்பின் தான் கிழவி செத்து கிடக்கு லாஸ்ட் செல்பி வித் பாட்டி அதை போட்டு ஐநூறு பேர் லைக்கு விளையாட்டுங்க சொல்ல உண்மையில தான் இன்னைக்கு பேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா பூரா கவிஞர் தான் யாரையும் தப்பாக எடுத்துக்கிறாங்க எல்லா பெண்களுமே கவிஞர் தான் அன்றைக்கெல்லாம் ஒரு அம்மா கவிதை இருக்குது என் பேர் சச்சு நான் தான் இன்பத்தின் சுச்சு இருக்கேன் பூரா லைக் போடுறேன் நான் ஒரு தடவை நீங்கள் தான் சுச்சா இன்னொரு மாமா எழுதி இருக்கு நான் புரோட்டா உடனே வராட்டா இப்படி என்னங்கட கவிதை ஃபேஸ்புக் உண்மையில் நான் சொல்கிறேன் சார் டிக்டாக்குன்னெலாம் வந்து பெண்கள்லாம் விளையாட்டுக்கெல்லாம் சொல்ல நான் நம்ம வீட்டு பெண்களை சொல்கிறேன் நம்மலாம் உண்மையிலே சார் நம்ம பேசும்போது ஏதாவது ஒரு விஷயம் சொல்லணும்ல நம்ம வீட்டு பெண்கள் நம்மளுடைய ஒரு பெரிய நம்ம கலாச்சார பண்பாடே குடும்பம் தான் இன்னைக்கு சீரழிச்சிட்டாங்க இப்படி நிற்கிறாங்க டவுசரை போட்டு இப்படி நிற்கிது நம்ம டவுசரை போட்ட டாடி மம்மி வீட்டில் இல்லை தட போட யாரும் இல்லை விளையாட போவ உள்ள பில்லேடா அப்படின்னு டவுசரை போட்டு ஆண் ஊரில் இருக்கேன் பூரா லைக் போடுவேன் எல்லா பேர் அதில் இப்போ மீன்ஸு கண்ணின்னு ஒன்று போடுறாங்க நான் சொல்கிறேன் நீ நம்ம எல்லாத்துக்குமே சொல்கிறேன் இவன் ஒரு எல்லா பாட்டு இந்தம்மா ஒரு பாட்டு அவன் ஒரு பாட்டு அந்த நிலாவத்தான் நான் கையில் பிடிச்சேன் அவன் எங்கே எங்க கொஞ்சம் நான் பார்க்குறேன் கண்ணை மூடு கொஞ்சம் நான் காட்டுறேன் வேண்டாம் யார் பார்க்க யாரு காட்ட நீ யோசிச்சு பாருங்கள் ஒரு சமூக முன்னேற்றம் தான் இதெல்லாம் ஆனால் நம்ம இதெல்லாம் கொஞ்சம் கண்காணிக்கணும் அதுக்கு தான் சொல்கிறேன் மாதிரி அந்த ஃபோனை தாங்களே சார் எதுக்கு நான் அந்த ஃபோனை வாங்கினேன்னா இதில் ஒரு ஒன்றும் இது கிடையாது ஃபோன் பேசுகிற பாருங்களேன் பெண்கள் பெண்கள் ஃபோன் பேசுகிற பாருங்களேன் ஒன்றரை மணி நேரம் பேசுகிறாங்க எவனுமே கேட்க முடியாது நீ நீங்கள் நம்ம வீட்லேயும் எல்லாம் இருப்பாங்க ஃபோன் பேசும்போது ஒருத்தர் பேசுகிறதே கேட்கவே முடியாது ஒரு மணி நேரம் பேசுகிறாங்க ம் ஒ வார்த்த வரமாட்ட சார் இந்த ஈன்ற சில பேர்லாம் பாருங்க பஸ் பின்னாடி ஒரே ஒருத்தையாக ம் இப்படி சொல்கிறேன் ஒரு மணி நேரம் கழிச்சேன் அந்த பிள்ளை சொல்லுது சீ போங்க நீங்கள் ரொம்ப மோசம் அவங்க கூட இது ஒன்றரை மணி நேரம் பேசுனேன் நம்ம நம்ம ஊரில் இருக்காங்க சில பேர் இப்போ இப்போ லேட்டஸ்ட் டென்ட்டு அன்றைக்கெல்லாம் எங்கள் அக்கா அம்மா ஃபோன் பண்ணேன் இருந்து மாமா நீங்கள் வாட்ஸ்அப்பில் இருக்கீங்களா இருக்கேன் பிளா இருக்கீங்களா இருக்கேன் ட்விட்டரில் இருக்கீங்களா இருக்கேன் ஒரு தடவை கூட நல்லா இருக்கீங்களான்னு கேட்கலாங்க ட்விட்டரில் இருக்கீங்களா வாட்ஸ்அப்பில் இருக்கீங்களா ஃபேஸ்புக்கில் இருக்கீங்க நல்லா இருக்கீங்களா அதே மாதிரி இப்போ ஒரு பழக்கம் வச்சிருக்காங்க எதுக்கு எந்த பதில் சொல்கிறதுன்னு இப்போ நீங்கள் ஃபோன் எடுக்கிறோம்னு வைங்க நல்லா பேசுகிறாங்க ஏதாவது பிரச்சனை வரும்போது மாட்டேன் அன்னைக்கு எங்கள் மாமாட்ட கேட்குறேன் ஹலோ மாமா அவன் சொல்லுவான் வீட்டில் அக்கா எல்லாம் சௌக்கியமா அசௌவிக்கம் மாமா தீபாவளி வருது ஒரு பத்தாயிரம் ரூபா இருந்தா கொடுங்க அப்படின்னே மாப்பிள்ளை டவர் சுத்தமாக கிடைக்கல கொஞ்சம் கற்று கேஸ்ங்க கத்தி பேசுங்க மாமா பத்தாயிரரூபா வேணும் கொஞ்சம் அடுத்த மாதம் செஞ்சேன் மாப்பிள்ளை சுத்தமாக டவரே இல்லை கொஞ்சம் கத்தி பேசுங்க ரோட்டில் மாதிரி தத்துறேங்க மாமா பத்தாயிரம் மாப்பிள்ளை டவரே கேட்கலன்னு அப்புறம் மூப்பிட்டு வச்சிட்டாருங்க அதுக்கப்புறம் ஃபோன் ப பண்ணுறேன் நீங்கள் தொடர்பு ஒன்றும் பாடிக்காத இந்த இல்லை என்ன இல்லைன்னு தாங்கி அதே மாதிரி செய்து சிம்மெல்லாம் வச்சுருந்தீங்கன்னா உங்கள் பேரவே வைங்க என் பண்டெல்லாம் அன்னைக்கு பார்க்குறேன் நம்பர் ஒன்று போட்டு ஹஸ்பண்ட் நம்பர் ஒன்று ஹஸ்பண்ட் நம்பர் டூனு போட்டிருக்காள் உயிரே போயிடுச்சு உங்கள்கிட்ட ரெண்டு சிம்மில் இருக்காங்க ரெண்டு நம்பர் பதிஞ்சு வச்சுருக்கா மாதிரி எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் இருக்கார் வாழ்க்கையில் அவரை மாதிரி ஒரு பார்த்தே இல்லை இப்போ நம்ம செல்ஃபோனில் யார் படத்தை வச்சுருப்போம் நம்ம செல்ஃபோனில் வால்பேப்பர் யார் படத்தை வச்சுருப்போம் சாமி படம் தலைவர் படம் யார் படத்தையா நான் வச்சுருப்போம் அவர் பார்க்குற மனைவி படத்தை வச்சுருந்தார் யாராவது மனைவி படத்தை செல்லில் வச்சுக்க பார்த்துருக்கீங்களா இருக்கீங்களா இருந்தால் நான் சிறப்பு பரிசு தரேன் அவர் சொல்கிறார் வீட்டிலே வச்சுருக்க முடியல செல்லில் இப்படிங்க வச்சிருக்கிறது உண்மையில் உங்களை பாராட்டு சார் அவர்கிட்ட கேட்டேன் ஏங்க உங்கள் மனைவி படத்தை வந்து வால்பேப்பரில் உங்கள் மனைவி படத்தை வச்சுருக்கீங்க உங்கள் மனைவி பழம் அவ்வளோ அன்பா அப்படின்னேன் நான் அவர் சொன்னார் ரொம்ப ரொம்ப அருமையாக நான் பேப்பர் பண்ணாலும் எடுத்துட்டேன் அது வந்து தம்பி அப்படின்னு விளக்கம் கொடுக்க ஆரம்பிச்சாரு எனக்கு ஒரு பிரச்சனை எனக்கு ஒரு துன்பம் வந்தாலோ ஒரு சின்ன விபத்து நடந்தாலோ டக்குனு அந்த செல்லு எடுப்பேன் என் பொண்டாடி முகத்தை பார்ப்பேன் மனசு தெரியும் உள்ளே வச்சிருவேன் அவ்வளோ அன்பா சாப்பிடணேன் அதை போய் லூசு உலகத்திலே பெரிய பிரச்சனை அவதான் இவ்வளவே நம்ம சமாளிக்கிறோமே இதெல்லாம் ஒரு பிரச்சனையாக நினப்பேன் நான் செம்ம சரக்கடி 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 ஓடிக்கிட்டே இருப்பேன் அப்படின்னாரு